வணக்கம். ஆன்மீக செய்திகள்.
கோவை மாவட்டம் வால்பாறை அடுத்துள்ள ஐயர்பாடி எஸ்டேட் சக்தி விநாயகர் கோவில் மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு அபிஷேக அலங்கார பூஜைகள் நடைபெற்றன. திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். அன்னதானம் வழங்கப்பட்டது. திருச்சி நாகையநல்லூர் அக்ரஹாரம் சார்பில் சீதாராமன் திருக்கல்யாண வைபவம் ஏப்ரல் ஆறாம் தேதி காப்பு கட்டும் நிகழ்வுடன் துவங்கியது. விழாவையொட்டி தினமும் ஸ்ரீமத் ராமாயண பாராயணம் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சீதாராம கல்யாணம் மகா உற்சவம் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. உற்சவர் சீதாராமருக்கு பதினாறு வகை வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்டது. திருக்கல்யாண வைபவத்தில் தியாகராஜ சுவாமிகளின் பஞ்சரத்தின கீர்த்தனைகள் பாடப்பட்டது. வேத மந்திரம் முழங்க திருமாங்கல்ய தாரணம் நடைபெற்றது. உற்சவத்தில் உலக அமைதி வேண்டி சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டது. ஏற்பாடுகளை விழா ஒருங்கிணைப்பாளர் சிவசுப்பிரமணியன் குழுவினர் செய்தனர். கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் கோவிலில் சித்திரை தேய்பிறை அஷ்டமி பூஜை நடைபெற்றது. கால பைரவருக்கு மஞ்சள், இளநீர், பஞ்சாமிர்தம், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட பதினாறு வகை வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்தனர். வடைமாலை அலங்காரத்தில் பஞ்ச மகா தீபாராதனை காட்டப்பட்டது.
கும்பகோணம் கொத்தங்குடி கிராமத்தில் பல ஆண்டுகளாக நடைபெற்று வந்த ருக்மணி சத்யபாமா சமேத கோபாலகிருஷ்ணன் கோவில் கட்டுமான பணிகள் நிறைவு பெற்றன. அதைத் தொடர்ந்து கும்பாபிஷேக யாக பூஜைகள் நிறைவடைந்து இன்று கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். அன்னதானம் வழங்கப்பட்டது.
சென்னை திருவொற்றியூர் வடிவுடையம்மன் சமேத தியாகராஜ சுவாமி கோயிலில் வடக்கு திசை பார்த்து வட்டப்பாறையம்மன் அருள் பாலிக்கிறார். இக்கோயிலின் சித்திரை ஏழு உற்சவம் கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து பவளக்கால் மண்டபத்தில் உற்சவர் வட்டப்பாறையம்மனுக்கு பதினாறு வகை வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேக அலங்காரம் நடைபெற்றன. விழாவையொட்டி தினமும் பல்வேறு வாகனங்களில் அம்மன் வீதி உலா புறப்பாடு நடைபெறும். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான புஷ்ப பல்லக்கு ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதி நடக்கிறது.
ராஜராஷ்டிராயுராரோக்கிய சௌபாக்ய பலவர்தகே மகோத்சவாரம்பே
பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடம்பெயரும் ராகு பகவான் வரும் இருபத்தி ஆறாம் தேதி மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு இடம்பெயர்ச்சி அடைகிறார். இதையொட்டி ராகு பகவானுக்கான பரிகார தலமாக விளங்கும் திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி கோயிலில் தனி சன்னதி கொண்டுள்ள மங்கள ராகு பகவானுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் பங்கேற்று தரிசனம் செய்தனர்.
பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை ராகு பகவான் பெயர்ச்சி அடைகிறார். இம்முறை ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இவ்விழாவினை முன்னிட்டு நிர்வாகத்தின் சார்பாக வருகின்ற பக்தர்களுக்கு அனைத்து ஏற்பாடும் செய்திருக்கிறார்கள். பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், துலம், விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம். இந்த ராசிக்காரர்கள் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள். முதற்கட்ட பரிகார பூஜையாக இருபத்தி மூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை காலை முதல் மாலை வரை லட்சார்ச்சனை விழா நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து இருபத்தி நாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை மாலை முதல் சிறப்பு முதற்கால யாக பூஜையும் அதனைத் தொடர்ந்து நான்கு கால யாக பூஜை நடைபெறுகிறது. இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை காலை முதல் சிறப்பு ஹோமங்கள், பரிகாரங்கள், பரிகார யாகங்கள், மூலமந்திர ஜபங்கள், வேத பாராயணம், திருமுறை பாராயணம் நடைபெறுகிறது. சரியாக சனிக்கிழமை மாலை நான்கு மணி இருபது நிமிடம் மணி அளவில் ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி அடைகிறார். பக்தர்கள், மையன்பர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு ராகு பகவானால் ஏற்படக்கூடிய ராகு தோஷம், நாகதோஷம், திருமண தோஷங்கள், புத்திர தோஷங்கள், சர்ப்ப தோஷங்கள், காலசர்ப்ப தோஷங்களாம் நீங்க பெற்று குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளோடு குடும்பத்தில் ஒற்றுமையாக சந்தோஷமாக பல கோடி செல்வங்கள் பெற்று பல்லாண்டு காலம் வாழ பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் நம சிவாய.